Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் உள்ள கோதுமை மாவை வச்சு ஒரு பிஸ்கட் செஞ்சிடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நல்லா சாப்பிட்டா பொற பொற பொறன்னு வாய்க்கு டேஸ்ட்டாக ருசியாக ஒரு பிஸ்கட் செஞ்சிடலாம். இப்போ வாங்க ஒரு கோதுமை மாவு பிஸ்கட் செய்வோம். அது எப்படி செய்கிறது, என்னென்ன பொருட்கள் சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். நான் இதால் தான் ஒரு கப்பு, இந்த கப்பை நல்லா பார்த்துங்க. இந்த கண்ணாடி பவுலால் ஒரு பவுலு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண மாவு தான். அந்த மாவு தான் நான் எடுத்திருக்கேன். வீட்டில் மாவு இல்லைன்னா நீங்கள் கடை மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே கப்பால் ஒரு 1/4 கப்பு ரவா, பச்சை ரவா தான் எடுத்திருக்கேன். ரவா கொஞ்சம் பெரிய ரவாவாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு சேர்த்துங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சோண்டு நம்ம இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு, சால்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ அந்த கப்பாலேயே நான் ஒரு அரை கப்பு ஜீனி எடுத்திருக்கேன். வெது வெதுப்பான தண்ணி ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றிக்குவோம், போதும். இதை இப்போ நம்ம என்ன செய்யணும்னா நல்லா கரைக்க வேண்டியதில் ஒவ்வொரு ஜீனி கிடந்தா பரவாயில்ல, நம்ம பிஸ்கட் போடையில் அதில் முழுசு முழுசாக ஒன்று ஒன்று அங்கங்கே பூத்துக்கிட்டு நல்லா தான் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நல்லா கரைக்க வேண்டியதில் இதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு 4 ஸ்பூனு எண்ணெய் எடுத்துருக்கேன். நம்ம சமையல் எண்ணெய், நீங்கள் என்ன எண்ணெய் சமைக்கிறீங்களோ அந்த எண்ணெயில் 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இல்லை நெய் வேணால் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிணைஞ்சி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி டைட்டாகவே இருக்கட்டும் மாவு. நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்க்கணும், அதனால் டைட்டாகவே இருக்கட்டும். இந்த அளவுக்கு டைட்டாகவே தேய்ச்சி எடுத்துக்குவோம், பிணைஞ்சி எடுத்துக்குவோம். சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக நெய்யை தடவிக்குவோம். நெய்யை தடவிக்கிட்டு நான் அந்த பிணைஞ்சிருக்க மாவை 3 உருண்டை 4 உருண்டையாக உருட்டிக்கிட்டேன். பிள்ளைங்க வீட்டில் இருந்துட்டு ஏதாவது பிஸ்கட்டு கிஸ்கட்டு ஏதாவது கடையில் தான் வாங்கி கொடுப்போம். அதனால் அந்த மாதிரி சிம்பிளாக நம்ம வீட்டில் உள்ள மாவு, இது மைதா மாவுலேயும் செய்யலாம், கோதுமை மாவுலேயும் செய்யலாம். மைதா மாவு தான் வேணாம் வேணாங்கிறீங்களா, அதனால் இப்போ கோதுமை மாவுலேயே நம்ம செஞ்சுக்கலாம். போதும், இந்த கிணம் போதும். இப்போ நம்ம சைடில் உள்ள பிசுரெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டு சவுக்கமாக கொண்டு வந்துடுவோம். வந்து 4 பக்கம் உள்ளதை நம்ம எடுத்துட்டோம். 4 பீஸாக போட்டுக்கலாம். இதை நம்ம 4 பிஸ்கட்டை போட்டு நீங்கள் அப்படியே வேணாலும் எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம அதில் ஒரு டிசைன், இந்த பிஸ்கட் எல்லாம் ஒரு டிசைன் மாதிரி இருக்குமா கோடு கூட, அந்த மாதிரி இந்த மாதிரி கத்தி வச்சுக்கிட்டு லைட்டாக இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தோம்னா பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்கும். கடையில் வைக்கிற பிஸ்கட் மாதிரியே இருக்கும். நான் எனக்கு செஞ்சுக்கிட்டு காட்டுறேன்.
அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நான் போட்டுக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பிற்பாடு அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம தேய்ச்ச பிஸ்கட்டை போட்டு எடுத்துடலாம். இப்போ கடைக்கு பக்கடா போட்டேன்னா டீயும் பக்கடாவும் கொடுத்து விட்டேன், அதனால தான் எண்ணெய் இப்படி இருக்குது. நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு போட்டு எடுத்துருவோம். சிம்மில் வச்சே வேக வைப்போம். ஏன்னா வேகமாக வச்சு வேக வச்சிங்கன்னா முள்ற மேலே எடுத்தோன்னே செவந்து போயிடும், முள்ற வதக்கு வதக்குன்னு இருக்கும் கோதுமை மாவு. அதனால் அடுப்பை மீடியமாக வச்சு வேக வச்சு எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ வாங்க, பிஸ்கட் போட்டு பொரித்து எடுத்துட்டேன். நல்லாவே கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா பொற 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 பொறன்னு சாப்பிட்டாவே நல்லாவே வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. வீட்டில் உள்ள மாவு வச்சு அழகாக செஞ்சு கொடுத்துடலாம். சிம்பிளாக தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்க, நான் ஒரு பிஸ்கட் எடுத்து உடச்சி காமிக்கிறேன். ரொம்பவே சாப்பிட்டா பொற பொற பொறன்னு இருக்கு பாருங்க. திங்கிறதுக்கும் நல்லா இருக்குது. வெளியில் நம்ம எடுக்கிறோம்ல, கலர் வந்துருச்சு அப்படின்னு எடுக்கிறோம்ல, அப்போ வந்து என்னென்னா ஒரு மாதிரி மெது மெதுன்னே இருக்கிறது மாதிரி இருக்குது. நீங்கள் மெது மெதுன்னு இருக்கணும், ரொம்ப போட்டு செவக்கெல்லாம் வைக்காதீங்க, பிஸ்கட் கருகிடும். அது எடுத்து நீங்கள் ஆற வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பொற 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 பொறன்னு சூப்பராகவே நல்லாவே இருக்கும். சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.